இரு தங்க தாண்டி தங்கமயில இருடி.
அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற மலை ஸ்ரீ நந்தகோபால சுவாமி மலை. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி வனப்பகுதியில் மலை மீது அமைந்துள்ள சுமார் ஐநூறு ஆண்டுகள் பழமையான இந்த நந்தகோபால் சுவாமி மலை பொள்ளாச்சியிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவிலும் கோவையிலிருந்து சுமார் அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. அதாவது கோவை வால்பாறை சாலையில் அங்காளக்குறிச்சி மற்றும் மஞ்சநாயக்கனூர் என்ற கிராமங்களை ஒட்டிய மலைப்பகுதியில் அமைந்துள்ள இந்த நந்தகோபால் சுவாமி மலை அழகிய பசுமையான மலைகள் மற்றும் காடுகளால் சூழப்பட்டுள்ளது. இந்த கோயிலை பற்றிய காணொளி நாம் ஏற்கனவே பதிவிட்டுள்ளோம். அதோட லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அந்த பதிவில் இதே மலையில் பருவநிலை காலங்களில் நீர்வீழ்ச்சி, ஆறு போன்றவைகள் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தது. போகும் வழி வனப்பகுதி என்பதால் யானை, குரங்கு, மான், வரையாடு போன்ற வனவிலங்குகள் தென்படலாம். கூடுமானவரை காலை எட்டு மணிக்கு மேல் வெளிச்சம் வந்த பிறகு ஏறத் தொடங்கலாம். இப்போது நாம் மலை அடிவாரத்தை வந்தடைந்து விட்டோம். இந்த இடத்திற்கு பெயர் குண்டுருட்டி பள்ளம். இது ஆனைமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட பொள்ளாச்சி வனச்சரகத்தின் பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியாகும். முகப்பில் உள்ள குண்டுருட்டி பள்ளம் வேட்டை தடுப்பு அலுவலகத்தை தாண்டினால் முதலில் வருவது விநாயகர் மற்றும் அகத்தியர் சன்னதி. அதை வழிபட்டுவிட்டு நமது பயணத்தை தொடரலாம்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குரங்குகள் அதிகமாக உள்ளது. கூட்டமாக உள்ள இந்த குரங்குகள் இந்த பாட்டியிடம் இருந்து அருகிலேயே வந்து தின்பண்டங்களை வாங்கி செல்கின்றது.
இப்பதான் சேட்டம் குடும்பம் போகிறாங்க அவங்க.
போனாங்களா? இந்த பிஸ்கட் கொடு.
இருங்க, கொடுத்துறாதீங்க கொடுத்துறாதீங்க. ஒன்று ஒன்று குட்டிகளுக்கே கொடுக்கலாம். இரு தங்க சாரண்டி தங்கமயில இருடி ஒன்று ஒன்று.
இந்த மலைக்கு வாரந்தோறும் சனிக்கிழமைகள் மற்றும் சில குறிப்பிட்ட விசேஷ நாட்களில் மட்டுமே பக்தர்கள் செல்ல அனுமதிக்கப்படுவார்கள். ஒவ்வொரு வருடமும் கிருஷ்ண ஜெயந்தி அன்று இங்கு சிறப்பாக விழா கொண்டாடப்படுகிறது. கீழிருந்து சுமார் அரை மணி நேரத்திலிருந்து நாற்பத்தைந்து நிமிடத்திற்குள் ஏறிவிடலாம். இதனுடைய தூரம் பார்த்தீங்கன்னா சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவு வரை இருக்கலாம். தோராயமாக ஆயிரம் அடி உயரத்தில் இந்த நந்தகோபால் சாமி மலை அமைந்துள்ளது. படிகள் இல்லை, வனம் மற்றும் பாறைகளை கடந்துதான் செல்ல வேண்டும். நம்முடன் அருகில் இருக்கக்கூடிய கிராம மக்களும் இந்த மலையேற்றத்தில் பயணிக்கின்றனர். ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை அன்று இந்த பகுதியில் உள்ள எழுபது வயது மதிக்கத்தக்க இவர் மேலே அபிஷேகத்திற்காக குடத்தில் பால் கொண்டு செல்கிறார். போன முறை நாம் வந்தபோதும் இவரை சந்தித்தோம். பல ஆண்டுகள் தொடர்ச்சியாக இவர் இப்பணியை செய்து வருகிறார்.
மலையின் உச்சியில் நந்தகோபாலர், பாமா, ருக்மணி மற்றும் தும்பிக்கை ஆழ்வாரும், கோயிலுக்கு மேலுள்ள பகுதியிலிருந்து சிறிய மலை வழியாக சென்றால் மேலே உள்ள மற்றொரு மலையான தாடகை நாச்சி அம்மன் கோவிலுக்கு ஆண்டுதோறும் தைப்பூசம் முடிந்து வரும் சனிக்கிழமை நந்தகோபால் சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் முடித்து அடுத்த நாள் ஞாயிறு அன்று அதிகாலை மேலே சென்று மகாயாகம் செய்து ராமர், சீதா, லட்சுமணருக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்துவிட்டு வருவார்கள். இது வருடத்தில் ஒரு நாள் மட்டுமே நிகழும். அந்த ஒரு நாளும் வனத்துறையினருடைய அனுமதி பெற்றுதான் மேலே செல்ல முடியும். இதே இடத்தில் நம்மால் மழைக்காலங்களில் பல அழகிய நீர்வீழ்ச்சிகளை காண முடியும். இந்த வருடம் நீர்வீழ்ச்சி மற்றும் நீர்நிலைகள் எதுவும் இல்லாமல் மலையின் இயற்கை காட்சிகளை மட்டுமே நம்மால் காண முடிகிறது. தாடகை நாச்சி மலையில் ஸ்ரீராமர், சீதாதேவி, லட்சுமணர், ஆஞ்சநேயர், கருடாழ்வார், விஸ்வாமித்திர மாமுனிவருக்கும் தாடகை நாச்சி அம்மன் தோப்பில் நடன கணபதி, ஆத்மலிங்கம் ஆகிய தெய்வங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன.
இப்போது நாம் ஒரு நாற்பது நிமிட பயணத்திற்கு பின் கோவிலை வந்தடைந்துள்ளோம். முதலில் கோவிலினுடைய முகப்பில் உள்ள விநாயகப் பெருமானை வழிபட்டுவிட்டு பின்னர் உள்ளே சென்று சத்யபாமா ருக்மணி சமேத நந்தகோபாலரை வழிபட்டு வரலாம். சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் திருமலைசாமி சித்தர் என்பவர் சுயம்புவாக உள்ள சிலையை வழிபட்டு வந்தார். எழுபது வருடத்திற்கு முன்னால் இந்த கோவிலில் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு தற்பொழுது திரு கிருஷ்ணமூர்த்தி என்பவர் பூஜை செய்து வருகிறார். அங்காளக்குறிச்சி கிராமம் மஞ்சநாயக்கனூர் பரம்பரை பூசாரியான இவர் ஐந்தாவது தலைமுறையாக இந்த திருப்பணியை செய்து வருகிறார்.
இப்போது நாம் கீழே செல்லலாம். அடிவாரத்தில் கோவில் கமிட்டியின் சார்பில் அன்னதானம் சிறப்பாக நடைபெறுகிறது. இங்கு வருபவர்கள் அனைவரும் உணவருந்தி விட்டுத்தான் செல்வார்கள். நாமும் உணவருந்திவிட்டு இந்த காணொளியை நிறைவு செய்கிறோம். இந்த காணொளி பற்றிய உங்களின் கருத்துக்களை தெரிவிக்கவும். நன்றி.